இன்னைக்கு என்ன தலைப்பை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இந்த Maitreya muhurtham, மைத்ர_முகூர்த்தம், மேஷ லக்னமும் அஸ்வினி நட்சத்திரமும் இணையக்கூடிய நேரம் அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, அனுஷ நட்சத்திரமும் விருச்சிக லக்னம். எத்தனை கோடி, எத்தனை ஆயிரம் கோடி கடனா இருந்தா கூடங்க முருகனோட கடாட்சமும் கிடைக்கும். அந்த நேரத்துல நீங்க வைக்கிறதுனால முருகனோட கடாட்சம் சட்டுன்னு கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி முடிச்சு நீங்க மனசார வேண்டிக்கோங்க, எனக்கு பெரிய லோன், நான் முன்ன சொன்ன மாதிரி ஒரு 80 லட்ச ரூபாய் கடன், 60 லட்ச ரூபாய் கடன், உங்களோட கடன், நீங்க தனிநபர் கடன் கூட வாங்கியிருக்கலாம். அப்போ அந்த காசு அவங்களுக்கு போய் சேர்ந்துடுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடனும் சட்டுன்னு அமைஞ்சிடும், அடைஞ்சிடும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ கடன் வாங்கணுமா எங்களுக்கு அப்படின்னாலும் நீங்க முருகனை வழிபாடு பண்ணலாம். வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு என்ன தலைப்பை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இந்த Maitreya muhurtham, மைத்ர_முகூர்த்தம் அப்படின்றது சமீப காலமாக ரொம்ப பிரபலமாக வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளத்தில் பேசப்படுது. அந்த Maitreya muhurtham, மைத்ர_முகூர்த்தம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஜோதிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மேஷ லக்னமும் அஸ்வினி நட்சத்திரமும் இணையக்கூடிய நேரம் அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, அனுஷ நட்சத்திரமும் விருச்சிக லக்னம் இணையக்கூடிய நேரத்தை வந்து பார்த்தீங்கன்னா மைத்ர_முகூர்த்தம், maitreyamuhurtham அப்படின்றது கணக்கிடுறோம். இந்த முகூர்த்தத்துக்கு அப்படி என்ன விசேஷம் அப்படின்னா, அந்த இணையக்கூடிய காலகட்டத்தில் நம்ம கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அது எத்தனை கோடி, எத்தனை ஆயிரம் கோடி கடனாக இருந்தால் கூடங்க அந்த காலகட்டத்தில் நம்ம ஒரு சிறு தொகையாவது கொடுக்குறோம் அப்படின்னா, ஒன்றும் இல்லைங்க, ஒரு ரூபாய் கொடுங்க, ஒரு 11 ரூபாய் கொடுங்க, சிறுக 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 அந்த கடன் வந்து சாலிடாக அடைஞ்சிடும் அப்படின்றது விதி. அதனால தான் வந்து பாருங்க இந்த மைத்ர_முகூர்த்தம் அப்படின்றது சமூக வலைத்தளத்துல இப்ப நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அந்த மாதிரி சின்ன ஒரு தொகையை கொடுத்து, கடனா கொடுத்து, அதாவது அவங்களோட வாங்கின கடன்ல சின்ன தொகையாவது செலுத்தி பயன்பெற்றவங்க ஏராளமானவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், அம்மா நாங்கள் வங்கியில கடன் வாங்கியிருக்கோம், ஹோம் லோன் வாங்கியிருக்கோம், கிரெடிட் கார்டு லோன் வாங்கியிருக்கோம், கார் லோன் வாங்கியிருக்கோம், இப்போ லோன் இல்லாத வாழ்க்கையே இல்லை அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு இல்லை. இஎம்ஐ அப்படின்றது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு மாதிரி ஆயிடுச்சு, ஒரு அத்தியாவசிய விஷயமாயிடுச்சு. ஏன்னா நடுத்தர மக்கள் வந்து பாருங்க, இஎம்ஐ இல்லாமல் லோன் இல்லாமல் அவங்களுக்கு சொந்த வீடு அப்படின்றது கூட அமையறது இல்லை இல்லைங்களா? நம்ம மாதந்தோறும் சம்பாதிக்கிறோம், லோன் கட்டுறோம், எப்படி லைஃப் ஓடுது. அப்போ அந்த மாதிரி இருக்கவங்களும் என்ன பண்ணலாம், லோனை சட்டுன்னு அடைக்கணும் அப்படின்னா அந்த காலகட்டத்தில் ஒரு துணியில நீங்கள் முடிஞ்சுக்கலாம். ஒரு மஞ்சள் கலர் துணியில் இப்போ நீங்கள் வந்து பாருங்க, ஹவுசிங் லோன் இருக்குது, எனக்கு 60 லட்ச ரூபாய் எல்ஐசியில் நான் லோன் வாங்கியிருக்கேம்மா, என் வீடு வந்து பாருங்க 80 லட்ச ரூபாய் வீடு, நான் 60 லட்ச ரூபாய் லோன் வாங்கியிருக்கேன், எனக்கு அடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு வட்டி நான் வந்து மாதம் இவ்வளோ இத்தனை ஆயிரம் கட்டுறேன் அப்படின்னும் போது எனக்கு அதில் அசல் கொஞ்சமாக தாம்மா இருக்குது, வட்டி தான் ஃபுல்லும் வருது. ஏன்னா நான் 15 வருஷத்துக்கு லோன் போட்டிருக்கேன். இந்த மாதிரி எவ்வளோ பேர் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, அந்த மாதிரி பர்சனாலிட்டிஸ்லாம் என்ன பண்ணுங்க, நம்ம அந்த காலகட்டத்தில் கொண்டு போயிட்டு எல்ஐசியில் கட்ட முடியாது, பேங்க்ல கட்ட முடியாது. அப்போ என்ன பண்ணலாம், ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்துக்கோங்க, ஒரு 101 ரூபாய் முடிஞ்சிடுங்க. அந்த லோன் எனக்கு சட்டுன்னு அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு 101 ரூபாய் முடிஞ்சிட்டு அதை வந்து பாருங்க, முருகப்பெருமானோட ஃபோட்டோ உங்க வீட்டில் இருக்கும் இல்லைங்களா, எல்லா வீட்லேயும் முருகனோட ஃபோட்டோ லக்ஷ்மினோட ஃபோட்டோ இருக்க தானே செய்யுது. அந்த முருகப்பெருமானோட காலடியில வச்சிடுங்க. வச்சுட்டு அந்த நேரத்துல நீங்க முடிஞ்சு வச்சுட்டு முடியும் அப்படின்னா முருகனோட பதிகம் கந்தர் அனுபூதி பாராயணம் பண்ணுங்க, தூப தீபம் ஏற்றி நிவேதனம் பண்ணிட்டு வேண்டிக்கோங்க. முருகனோட கடாட்சமும் கிடைக்கும். அந்த நேரத்துல நீங்க வைக்கிறதுனால முருகனோட கடாட்சம் சட்டுன்னு கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். இல்லைனாலும் அவர் சட்டுன்னு கொடுத்துருவாரு. மைத்ர முகூர்த்தத்தினோட ஒரு பெனிஃபிட்ஸும் சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்றேன். இப்படி வச்சு வழிபாடு பண்ணுங்க. அந்த விதத்துல இப்ப மார்ச் 31 மைத்ர முகூர்த்தம் வருது. அதாவது 31/3/2025 திங்கக்கிழமை மைத்ர முகூர்த்தம். என்ன நேரம் அப்படின்னா இது வந்து பாருங்க, மைத்ர முகூர்த்தம் 6:58 இருந்து 8:43 வரைக்கும் காலையில அந்த நேரம் வருதுங்க. அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த மாதிரி முடிச்சு நீங்க மனசார வேண்டிக்கோங்க. எனக்கு பெரிய லோன், நான் முன்ன சொன்ன மாதிரி ஒரு 80 லட்ச ரூபாய் கடன், 60 லட்ச ரூபாய் கடன், உங்களோட கடன், நீங்க தனிநபர் கடன் கூட வாங்கியிருக்கலாம். ஒரு அமௌண்ட்டை எடுத்து வச்சுட்டு இப்போ ஒரு கணபதி அப்படின்றவர்கிட்ட நீங்க கடன் வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர்கிட்ட நேராக போய் கொடுத்துட்டு வந்துடலாம். அவர் பக்கத்துல இருக்காருன்னா, அவர் எங்கேயோ இருக்காரு அப்படின்னா முடிச்சு வச்சு கணபதினோட கடன் சட்டுன்னு அடைஞ்சிடணும் அப்படின்னு நீங்க வேண்டிக்கோங்க. இப்போ நீங்க வங்கி எல்ஐசியில் வாங்கியிருக்கீங்கன்னா எல்ஐசினோட கடன், அதாவது ஹவுசிங் லோன், எல்ஐசினோட கடன் எனக்கு சட்டுன்னு நிவர்த்தி ஆயிடணும், என்னால் வட்டி கட்ட முடியல அப்படின்ற மாதிரி நீங்கள் வேண்டிட்டு நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தில் வேண்டிட்டு முடிச்சு போட்டு வைக்கக்கூடிய ஒரு காசு சட்டுன்னு கடனை அடைச்சிடும். அப்போ நான் முடிச்சு போட்டு வச்சுட்டோமா, நான் என்ன பண்ணலாம், அடுத்த எனக்கு இன்னும் 10 நாளில் 15 நாளில் டியூ வருது அப்படின்னும் போது என்னோட டியூ கட்டும் போது இந்த காசையும் சேர்த்து நான் டியூ கட்டிடணும். சிம்பிள். அப்போ அந்த காசு அவங்களுக்கு போய் சேர்ந்துடுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடனும் சட்டுன்னு அமைஞ்சிடும், அடைஞ்சிடும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ கடன் வாங்கணுமா எங்களுக்கு அப்படின்னாலும் நீங்கள் முருகனை வழிபாடு பண்ணலாம். எனக்கு லோன் கிடைக்க மாட்டேங்குது, வீடு வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு லோன் வந்து எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, வீடு அமைய மாட்டேங்குது, இதுக்கும் வந்து பாருங்க முருகப்பெருமானோட வழிபாடு உத்தமமான வழிபாடாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் முருகனோட கோயிலுக்கு போயிட்டு முருகனுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி நீங்கள் முருகனை 21 முறை சுற்றி வந்து எனக்கு லோன் கிடைக்கணும், எனக்கு இந்த லோன் வேணும், அதாவது கார் லோன் வேணும், வீட்டு லோன், ஹவுசிங் லோன் வேணும், கிரெடிட் கார்டு லோன் வேணும், எந்த லோன் வேணும் அப்படின்னாலும் my loan காலை தான் நம்ம பிடிக்கணும். My loan காலை பிடிக்கும் போது நம்மளுக்கு லோன் அப்படின்றது கண்டிப்பாக வந்துடும், கவலையே பட வேண்டாம். சரிங்களா? சரி, இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க நிறைய பேர், அம்மா நீங்கள் சொன்ன மாதிரி நாங்களும் வந்து பாருங்க ஏகப்பட்ட கடன் வாங்கிட்டோம், கடன் அடையவே மாட்டேங்குது, இந்த வழிபாடு செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். இதுக்கும் மேலே வேற ஏதாவது வழிபாடு இருக்கா அப்படின்னா உங்கள் சுய ஜாதகம் பார்க்கணுமா? கடன் வந்து அடையவே மாட்டேங்குது, திரும்பி திரும்பி கடன் வாங்கிட்டே இருக்கேன் அப்படின்னாலும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில ஜாதகமே இருக்குது, லோன் வாங்கிட்டே இருப்பாங்க, அந்த மாதிரி ஜாதகம் இருக்குது. அதே மாதிரி பாருங்க, வீடு கட்டணும்னு நாங்கள் காசு சேர்த்து சேர்த்து வைக்கிறோம், வீடே கட்ட முடியல, எங்களுக்கு வீடு பிராப்தம் அப்படின்னு ஒன்று இருக்கா, அதை தெரிஞ்சுக்கணும், நாங்கள் கட்டணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும். அதே மாதிரி பாருங்க, குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைங்கம்மா, ஒன்று மாற்றி ஒன்று, ஒன்று மாற்றி ஒன்று அப்படி பிரச்சனை வந்துட்டே இருக்குது. இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு இருக்கா, தீர்வு எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னாலும், வீட்டில் செய்வின தோஷம் இருக்குமா, அதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னாலும், கணவன் மனைவி ஒற்றுமை அப்படின்றது இல்லை, அந்த கணவன் மனைவி ஒற்றுமை வரணும், அதுக்கு என்ன பிரச்சனை, சுற்றி பிரச்சனையாகவே இருக்குது, நான் தனியே ஆளாக நின்று கஷ்டப்படுறேன், நான் வந்து பாருங்கள் லைஃப்பில் ஜெயிக்கணும் அப்படின்னாலும், நல்ல வேலை கிடைக்கணும், குழந்தை பாக்கியம் இருக்கணும், திருமண பிராப்தம் வரணும், இப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு அப்படின்றது இருக்குங்க வழிபாட்டு முறையில். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, நான் பேசிகிட்டு இருக்கும்போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் நோட் அனுப்புங்க, உங்களோட பிரச்சனைகள் என்ன அப்படின்னு. உடனே ஸ்டாஃப் வந்து உங்களோட ஜாதகத்தை அனுப்ப சொல்லுவாங்க. ஜாதகத்தை அனுப்பிச்சிங்க அப்படின்னா ஒரு கட்டணம் வாங்கி நாங்கள் அந்த ஜாதகத்தை பரிசீலனை பண்ணி அதுக்கப்புறம் பூஜை முறைகள், இந்த மாதிரி சூக்ஷ்ம வழிபாடு முறைகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன்லேயும் சொல்லி கொடுக்குறோம், நேரடியாக நானே சொல்லி கொடுக்குறேன் எல்லா நியமங்களோட. அதுக்கு மேலே நேராக வர வச்சியும் பூஜை முறைகளை நாங்கள் வந்து தெளிவாக சொல்லி கொடுக்குறோம். விருப்பம் இருக்கவங்க அந்த கிளாஸ்லேயும் சேர்ந்து பயன்பெறலாம். அதில் வந்து பாருங்கள், தன வசீகரம், இப்படி நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு, பணத்தை வந்து எப்படி அட்ராக்ட் பண்ணுறது, நம்ம வீட்டில் நிம்மதியும் சந்தோஷத்தையும் எப்படி நம்ம தக்க வச்சுக்கிறது, மகாலட்சுமி வாசம் இருக்க என்ன செய்யணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுக்குறோம். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.